நம்மடா ஃபர்ஸ்ட் பால் டிசரர் மேட்ச்.
அமையும் என்பதில் ஐயமில்லை.
ஒரு பாலை முடிச்சுட்டு அடுத்த பால் நடத்துகிற மாதிரி இன்னைய டேவில் பிளான் பண்ணியிருக்காங்க. பெருங்களூர் வெர்சஸ் VALLATHIRAKOTTAI. டேஸை வின் பண்ண வல்லத்திராக்கோட்டை பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. 5 ஓவர் மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க.
முதல் பந்து ராஜ்குமார்.
சூப்பர்வான ஒரு 6 தாண்டி போயிடுச்சுங்க.
வாழ்த்துக்கள். 6 மின்னல் வேக 6, தொலைதூரத்தில் அடிக்கப்பட்ட 6.
ஃபஸ்ட்டு பாலே 6. போன மேட்ச்சில் 6 7 6 அடித்தார். ஃபஸ்ட்டு பாலே 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்லையும்.
ஹோம் கிரவுண்டுங்க அவருக்கு. என்ன
செகண்ட் ஒன் லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு.
அனைவரும் அறிவர்.
இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு 6,
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. 6 மீட் பண்ண 2 பாலையும் அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு 6 ராஜ்குமார்.
பேக் டு பேக் 2 6 Rajkumar.
சிறப்பான ஒரு 6.
Third one again மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் 6 போனால் ஹார்டி 6ஆக இருக்கும்.
ஏய், what a shot, hat-trick sixer.
போன மேட்ச்சில் Hardy 6-ஐ பதிவு பண்ணார். இந்த மேட்ச்சில் முதல் 3 பாலையுமே ஹார்டி 6-ஆக பதிவு பண்ணியிருக்காரு.
Rajkumar அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ராஜ்குமார் அண்ட் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். முதல் 3 பாலில் விக்கியோட பாலில் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிக்ஸர் மலை பொழிது கொண்டிருக்கின்றார்.
ஃபோர்த் ஒன் ஒரு மினி ஹெலிகாப்டர் மாதிரி ஆனார்.
ஆஹா, துணிவு.
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியானு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
4, சிறப்பான ஒரு 4.
4 பாலுக்கு 22 கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார்.
பந்தட்டி போடுங்க கமிட்டி. ராஜ்குமார்
பாலோட ஃபிஃப்த் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இருந்த டோனி முத்தா நல்லா டேக்கன் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவுட். நல்ல good comeback Vicky,
முதல் ஓவரில் எக்ஸ்பென்சிவ் ஓவராக எடுத்துகிட்டு போனால் ராஜ்குமாரோட விக்கெட்டை எடுத்திருக்காரு விக்கி.
good comeback Vicky. தான் சந்தித்த
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் குணால். ஃபஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. அந்த விக்கெட்டுக்கு அப்புறம் நல்லா கம்பேக். கடைசி 2 பாலை நல்லா போட்டிருக்காரு விக்கி.
இதன் மூலம் முதல் ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் 22 ஒரு
இதோட ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரிமைனிங் இருக்க ஓவர்ஸ். செகண்ட் ஓவர் பட குமரேசன் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு அதுக்கப்புறம் பேட்டில் பட்டு வந்துச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு மாதிரி கன்ஃபியூஸான டிசைனாக தான் இருக்க போகுது. ஸோ அங்கே அம்பையர் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. போன பால் ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா காலில் பட்டு அதுக்கப்புறம் பேட்டில் பட்டு போணுச்சு.
அவுட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வினோத் பூச்சி. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், சென்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகக்கூடிய பேட்ஸ்மேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. 2 ரனுக்கான சான்ஸாக பவுண்ட்ரியானு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
4.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி வினோத் பேட்டில் இருந்து. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க முகிலன். ஆனால் சின்ன மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். ஃபுல் பேஸில் சிங்கிள். அவரோட next one Kunal on strike.
லோ கெப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Kumaresan. Last one super delivery. Back to back ரெண்டு டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே சாரி ரெண்டாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
இதன் மூலம்
முதல் ஓவரை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது ஓவர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு.
2 ஓவர் நிறைவு பதிவு செய்துள்ளனர்.
2 ஓவருக்கு 29. போன ஓவரை போட்டால் குமரேசன் 7 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு.
முதல் ஓவரில் 20
தொடர்பட விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நல்லா டேக்கணுங்க. இதே மாதிரி கேட்சை தான் முத்துக்குமார் அண்ணன் பிடிச்சிருந்தாரு.
அவுட்.
ராஜகுமாருக்கும் இப்போ வினோத்துக்கும் விக்கெட்டை பிடிச்சிருக்காரு.
இதன் மூலம் பெருங்கலூர் அணியினர் மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கின்றனர்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இந்த ஓவரை பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விக்கி.
அவரின் இடத்தை பூர்த்தி செய்ய மற்றொரு மட்டை வீச்சாளர் வெகு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக பீர். சுவிட்சுக்கான ட்ரை நேருக்கு நேர் தான் போயிருக்கு. தெளிவாக மீட் ஆகலை. Dot ball.
Reverse
Next one குயிக்காக டெலிவரி வெயிட் பண்ணி பிகைண்ட் த ஸ்டம்பில் ஆடி இருக்காரு. 2 ரஸ் பண்ணிடுறாங்களா? மதன் சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிளோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நல்ல fielding from Madan. Single. Next one சரியான பேசுங்க. பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க.
அவுட்.
கபிலா நின்ன இடத்துலையே பிடிச்சாரு. விக்கி எடுத்து கொடுக்குற மூணாவது விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரவீன். எப்பயுமே ஓப்பனிங் வருவார். இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆகி வந்திருக்காரு. ஃபுல் பேஸில் ஒரு லோ ஃபுல் டாஸ் மிஸ்ஃபீல்டு நடக்க 1-2 மாற்றுறாங்களா?
சிறு தடுமாற்றம்.
சான்ஸ் ஃபார் 2ஆ ரன் அவுட்டானு பார்த்தா உள்ள வந்துட்டாருங்க பிரவீன் பாஸ்டா.
முடிவு 2-2.
2 நல்ல பேக்கப். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் டோனி முத்தா. சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சுருந்தாங்க.
ரிவர்ஸ் ஷிஃப்ட் என்ற முறையில் அடிக்கப்பட்ட சிறப்பான ஒரு 4 அடித்த நபருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
அந்த இடத்துல சின்ன பம்பளுங்க. ஃபீல்டர் வச்சுருந்தாலும் தாண்டி போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
வீறு வீறு எமர்ஜென்சி.
நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் இதுவும் தாண்டி கண்டிப்பாக போவாங்க.
அற்புதமாக ஆஹா கேட்சுங்க.
சூப்பராக அடித்தாருங்க. ஆனால் ஃபீல்டர் போயிட்டார். நான் கிளியர் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன்.
அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்தோம் 6ஆ 4ஆன்னு.
அங்கே ஃபீல்டர் வச்சதை கவனிக்கல. நல்ல கேட்ச் மதன்.
அற்புதமான ஒரு கேட்சுங்க.
பீரோட விக்கெட் அடுத்த பால்லே பறி போகுது.
சிறப்பான ஒரு தடுப்பு பண்ணீங்க.
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக எல்டி ஆன் சைக். கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
முடிச்சு dot ball. Next one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
வான் உயரத்தில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் விரட்டி போனார்.
முடிவு 4.
ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி போயிடுச்சு.
சிறப்பான ஒரு 4.
ரகு பேட்லேருந்து வர்ற first boundary. Next one பிகை இந்த ஸ்டம்பில் இது கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆஹா ரகு மீண்டும் ஒரு 4.
ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஃபீல்டர்ஸ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4 பேட்ல பட்டோனே தெரியும் 4.
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் ரகு.
நான் தான் சொன்னேன்ல, அவர் இந்த மைதானத்துல பதிவு செய்துள்ளனர் பெருங்கலூர் அணியினர்.
4 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். சொல்ல லாஸ்ட் ஓவர் பட மதன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் எதிர்த்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க 6.
பிரவீன் அவர்கள் அவரும் இம்மைதானத்தில் பல சிக்சர்களை பறக்க விட்டார். ரஞ்சித் அவர்கள் சிறப்பான ஒரு கேட்ச்.
சூப்பர்வான 6. பிரவீன் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் 6.
அவருக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
Second one, third one மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆஹா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கா?
6, சிறப்பான ஒரு 6.
எஸ், இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு, ரெண்டு ஆறுமே பிரவீன் பேட்லேருந்து அடிச்சிருக்காரு.
பிரவீன்
அக்ரெசிவாக அடிச்சிருக்காரு ரெண்டு சிக்ஸுமே.
அவர்கள் தொடர்ச்சியாக 2 சிக்ஸ்.
ஃபோர்த் ஒன்
மீண்டும் ஒரு 6.
அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகுதா?
அற்புதமான ஒரு 6.
எஸ், போயிடுச்சுங்க.
கிளாப் பண்ணுங்கப்பா.
6, 3 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு டெத் ஓவரில் எங்கள் பிரவீன்.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சிறப்பான ஒரு 6.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக 2 ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ஓவரில் 3 சிக்ஸ் அடித்து செட்டில் ஆகிட்டாரு.
மின்னல் வேக
2 ரன் கம்ஃபர்டபுளாக விட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால், டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து உடச்சி போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
அடிச்சாப்படா.
சான்ஸ் ஃபார் விக்கி.
போயிருச்சுங்க போயிருச்சுங்க. அழகான கேட்சுங்க.
நல்ல டேக்கனுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிட்டாரு.
விக்கி அவர்கள் சிறப்பான ஒரு கேட்ச்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் பிரவீனோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் உள்ளே வந்தோடனே ஒரு நல்ல கேமியோங்க, குட்டி கேமியாக இருந்தாலும் தரமாக ஆடி கொடுத்துருக்காரு பிரவீன்.
5 ஓவர்களுக்கு 65 இலக்காக நிர்ணயித்துள்ளனர்.
4 அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு ரகு மற்றும் பிரவீன் மற்றும் ராஜ்குமார் மூவரும்.
65 டார்கெட் ஃபார் VALLATHIRAKOTTAI. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பரபரப்பாக இருக்க போகுது. ஒரு பெரிய டார்கெட்டு. போன மேட்ச்சில் இந்த மாதிரி பெரிய டார்கெட்டை ராஜ்குமார் சேஸ் பண்ணியிருந்தார்.
இப்போ லைன் அம்பயர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க.
ஸோ அப்படிங்கும்போது இந்த கிரவுண்டும் பிச்சு சூப்பராக இருக்கிறதுனால பேட்ஸ்மேனுக்கு ஃபேவராக இருக்க போகுது.
கொஞ்சம் அங்கங்கே போய் உட்காருங்க. கூல் ட்ரிங்க்ஸை கொடுத்து விடுங்க கீர்த்தி.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அவங்களுக்கு தனியாக வாங்கி கொடுத்துருங்க, இதில் கொடுத்துடாம.
ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க. டோனி முத்தா நான் ஸ்ட்ரைக்லேயும் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல் இருக்க போகிறாரு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இது தொடர்ச்சியாக அடிக்கக்கூடிய வந்து 6 ஓட்டங்கள்.
எஸ், சூப்பர்வான 6. பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் என்ன பவுண்ட்ரிஸில் கொண்டு வந்திருக்காரு. தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு குணால். தெளிவான இடத்துல ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. Dot ball. Next one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் வேந்தன் இருக்காரு. ஃபீல்டர் வச்ச ஃபீல்டரானு பார்த்தா நல்ல எஃபோர்ட்டுங்க.
What effect, what effect, wonderful effect.
சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருங்க. வெளில போன பாலை தட்டி விட்டு உள்ள, சாரி தட்டி விட்டு வெளில போயிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
பந்தை உள்ளே தட்டி விட்டு நல்ல எஃபோர்ட்.
இல்ல இல்ல இல்ல, நல்ல தடுப்பு பணி.
சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஓனி பேட்ஸ்மேன் வந்தார் டோனி முத்தா ஆன் ஸ்ட்ரைக். ஃபுல் டாஸ் பால் அடிச்சிட்டாருங்க நேருக்கு நேர். அங்கே ஆளே இல்லை, இருந்தாலும் பிடிக்க முடியாத டிஸ்டன்ஸுக்கு போய் விழுந்திருக்குங்க.
6ங்க.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே ஃபர்ஸ்ட் ரன்னை சிக்ஸாக தான் கொண்டு வந்திருக்காங்க.
டேஸ் பாலா போய் விழுந்துருச்சு.
பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல டேக்கன் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
அவுட்.
டோனி முத்தாவோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
இதன் மூலம் அந்த அணியினுடைய துவக்கம்
ஃபர்ஸ்ட் ஓவரோட கடைசி பாலில் முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட செல்வமணி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு. ஃபர்ஸ்ட் ஒன் 3 பால் அடிச்சிட்டாருங்க. சூப்பராக அடித்தார்.
6.
கண்டிப்பாக இதை தாண்டி போகும்.
பேட்டில் பட்டோனே தெரியும். 6. சிறப்பான ஒரு 6.
லாங் ஆனில் மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கடந்திருக்கு.
தூரத்தில் அடிக்கப்பட்ட ஒரு 6.
ரெண்டாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாரு ராஜ்கமல்.
Second one full toss ball again நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் லயனில் தெளிவாக கேட்ச பிடிச்சிருக்காருங்க பீர்.
அற்புதமான கேட்ச், துல்லியமாக பிடிக்கப்பட்ட கேட்ச்.
6 அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து ஸ்வீட் ரிவெஞ்ச் கொடுத்துருக்காரு செல்வமணி.
நேர்த்தியாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கார்த்தி. போன பால் ஒரு விக்கெட். பேட்டில் நிற்கு இருந்துச்சு, நல்லா டேக்கன்.
இதன் மூலம் மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கின்றனர் VALLATHIRAKOTTAI அணியினர்.
அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டு இருக்காரு இங்கே செல்வமணி. மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சொன்னால் முகில் ஹட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். கேப்பில் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. பின்னாடி ராஜ்குமார் இருக்கார் fielder. Single out of mat no ball. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். பார்க்கலாம் ஃப்ரீ ஹிட் பாலை என்ன பண்ணுறாரு விக்கி அப்படிங்கிறத. ஃபுல் ஷாட்டு போனார், ஆனால் அந்தளவு டைமிங் கிடைக்கல. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் ரப்பின், நல்லா தருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு ஆட பார்த்தாரு, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பான பந்து வீச்சு. இதன் மூலம் 3 ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் மன்னிக்கவும்,
எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவரை நல்ல ஓவர், நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஓவருக்கு 24. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட குணால். ஒரு பவுலர் மட்டும் தான் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மேலே குணாலுக்கு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. வெளியில் இருக்க 2 ஓவரும் இந்த ஓவர் முடிஞ்சிட்டா நியூ பவுலர் தான் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, மின்னல் வேக
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? யோகா வெரைட்டி பாலுக்கு போயிருக்காரு. நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் குணால் பாலை பிடிச்சிருவார்னு நினைக்கிறேன். டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மூணாவது ஓவரில்.
சிறப்பான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டாருங்க. வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. பேட்டில் பட்டவனே தெரிஞ்சு இது தாண்டி போகும்னு கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் வந்திருக்குங்க.
ஆஹா, எங்கடா பாலு?
கண்டிப்பாக 90 மீட்டருக்கு மேலே இருக்கும் இந்த சிக்ஸு.
சிறப்பான ஒரு ஆறு, மின்னல் வேக ஆறு.
சூப்பரான சிக்ஸு. Last one more. சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக 2 ஃபீல்டருக்கு நடுவில் வந்துச்சு.
பிடித்தால் முடிந்துடும்.
அதிகபட்சம் சிங்கிளோட அளவு ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஓவரில் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருப்பாங்க.
நீயா நானான்ற மாதிரி போனாங்க.
சிங்கிள். ஸோ நல்ல பேட்ஸ்மேன் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட்டு போட்டு பார்த்துருக்கலாம். அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க அவங்க டீமில் இருந்து.
இதன் மூலம் இழந்து 33 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்துள்ளனர்.
3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 30 அடிக்கணும். 12க்கு 32. பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் ராஜ்குமார் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்க போகுது.
12 பந்துகளுக்கு
போன ball out of bat, no ball. Free hit ball. Fast பாலே அடிச்சாருங்க.
ஆஹா, வானுயரத்திலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
சூப்பரான சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போயிடும். சூப்பரான ஆறுங்க. லாங் ஆனில் அடிச்சிருக்காரு விக்கி பேட்லேருந்து ஒரு 6, தேவையான ஒரு 6.
ராஜ்குமார் விக்கி அவர்களுடைய ஓவரில் சிக்ஸர் அடித்தார்.
ஃபர்ஸ்ட் பாலுக்கு 7 ரன் ஆயிடுச்சு. ரிமைனிங் இருக்க 11க்கு 25.
அதே போல் ராஜ்குமார் ஓவரில் விக்கி அவர்கள் சிக்ஸ் அடித்துக் கொண்டு
Second one chance for 2 rest பண்ணிடுறாங்களா? கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். யோகராஜ் சூப்பரான த்ரோங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு பணிங்க, அருமையான ஒரு தடுப்பு பணி யோகராஜ் அவர்கள்.
அதன் காரணமாகவே ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. சிங்கிள். 10க்கு 24. முகிலான் சைக் உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி எல்டி இருக்காரு. நல்ல ஸ்டாப். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. ஃபீல்டரே இல்லை. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 1 4.
பவுண்ட்ரி.
சிறப்பான ஒரு 4, மின்னல் வேக ஒரு 4.
சூப்பரான பவுண்ட்ரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓடலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார். சொன்மூர் பால், மேட்ச் பால். சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டா?
வானுயரத்திலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து முடிவு அவுட்.
வினோத் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. நல்லா டேக்கானுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
தேவையான நேரத்தில் தேவையான ஒரு விக்கெட்டை எடுத்த ராஜ்குமார் மற்றும் வினோத் சிறப்பான ஒரு கேட்சுங்க, நல்ல உயரமா போனுச்சு.
விக்கியோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒட்டுமொத்த டீமும் கண்டிப்பாக ஒன்று கூடுவாங்க. ஏன்னா நல்ல பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்த செலிப்ரேஷன். கடைசி 6 பாலுக்கு 19 அடிக்கணும். மேட்சை பரபரப்பாக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க. கடைசி ஓவர் போட பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் அங்கே தேவா. ஸோ ஒவ்வொரு ஓவருமே யாரை கொடுக்கணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் பண்ணி கொடுக்குறாங்க இங்கே பெருங்களூர். 6க்கு 19 ஃபர்ஸ்ட் ஒன். நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு நிவாஸ் ஃபீல்டர். இந்த பக்கமாக விரட்டி போக நல்லா ஸ்டாப்புங்க. சிங்கிள், ஒரு ரன். இப்போ அப்டு போயிட்டார். 5க்கு 18. மறிச்சு அடிச்சிருக்காரு. 2 கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. குமரேசனை சைக்கிளை தக்க வைக்க நினைப்பாங்க. அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க. 2 ரன். தேர்ட் ஒன் 4க்கு 16. மறிச்சு அடிச்சிருக்காரு. இந்த பால் 6 போயிருச்சா? செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரியா 6ஆ? பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. 3 பாலுக்கு 12. 2 பாலை கிளியர் பண்ணணும். ஆட முடியுதான்னு பார்க்கலாம். தேவா என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது பவுண்ட்ரியா? குணால் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணார். தெளிவாக கீப்பர் 2க்கு த்ரோ வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் அம்பேர்ஸ் கால். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். குமரேசனோட விக்கெட் பறி போகுது. துரிதமாக வேலை பார்த்துருக்காரு குணால் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எண்ணில் பிச்சு போனாமல் தெளிவாக அடிச்சிருந்தார். அதன் காரணமாக தான் இங்கே விக்கெட்டாக மாறி இருக்கு. 2க்கு 11. நியூ பேட்ஸ்மேன் சைக்கிளை பெரிய ஷாட் போயே ஆக வேண்டியங்கிற கட்டாயத்தில் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு.
Match ball of the innings success for
டாட் பால் இங்கே தேவா. லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பிடிச்சது.
wicket.
கேட்சை மட்டும் இல்லை குணால் இந்த மேட்சையும் அந்த ரன் அவுட்டில் மாற்றிட்டாங்க.
சிறப்பான முறையில் பந்து வீசி அந்த அணியின் வெற்றியை உறுதி செய்த தேவா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
கடைசி ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு தேவா. ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க பெருங்கலூர் ஹார்லக் ஃப்ரம் VALLATHIRAKOTTAI.
இதன் மூலம் பெருங்கலூர் அணியினர் பரிசு சுற்று போட்டிக்கு தகுதி பெற்று.